யோ கிழவா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லட்டுமா?
என்ன முடிவு? நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ண போறோமா?
கிழவனுக்கு நினப்ப பாரு, கட்டையில போற வயசுல டைவர்ஸ் ஆமே. அது இல்லை, வேற விஷயம்.
சொல்லுட்டி.
கீதா இருக்காள, அவ மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுதானா. பெயிண்ட் அடிக்கும்போது கீழே கீழே விழுந்து கால் முறிஞ்சு முறிஞ்சு போகுதான். அதான் ஒரு 4 லட்ச ரூபா ஒரு தட்டையா கடன் கேட்டுட்டு இருந்தா. ஏன்டவ கேட்கவே இல்லை. நான் தான் மரத்தில் உட்காந்து ஒட்டு கேட்டேன். நம்ம ஒரு 4 லட்சம் இவன்ட்ட வாங்கி கொடுப்போமா ஆரியாட்ட, மாசம் மாசம் கெட்டிடுவேன் இருக்கா. பாவம் தானே, ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். மம்மி மம்மின்னு வேற கூப்பிட்டடக்கா.
எம்மா, ஏன் பொண்டாட்டி வடிவா இப்படி பேசுறது நம்பவே முடியலட்டி. இப்போல்லாம் நீ நல்லா மாறிட்ட.
ஆமா, இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இருப்போமான்னு தெரியல. இருக்க வரைக்கும் ஏதாவது நல்லது பண்ணி வச்சுட்டு போவோமே. அது மட்டும் இல்லாம மம்மி மம்மின்னு வேற கூப்பிடுவா என்னைய. மனசு கேட்க மாட்டேக்க.
இந்த இப்போ உன் மவன் வந்துருவான், அவன்கிட்ட கேளுட்டி, கொடுப்பான்.
என்ன காலேஜ் முடிஞ்சு வந்தாச்சு போல.
ஆமாம்மா, நான் தான் போய் கூட்டு வரேன்.
ஏன் பஸ்ல வர மாட்டாளோ?
நான் பஸ்ல தான் வாரேன்னு சொன்னேன். இவரு தான் கேட்காம டெய்லி வராரு.
அப்படி பச்சை பிள்ளைலாம் தொலைஞ்சு போயிருவேன்.
நானும் அதே தான் அத்தை சொன்னேன்.
ஏல ஆரியா, அம்மைக்கு ஒரு 4 லட்சம் வேணும்ல, கூடல மாசம் மாசம் அடைச்சிருவேன்.
உனக்கு இப்போ எதுக்கு 4 லட்சம்? என்னதான் செய்வ ரூபாயெல்லாம் வாங்கி? எனக்கு கணக்கு வழக்கே புரிய மாட்டுக்கு. வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சுட்டு வந்த பணத்தை என்னதான் செஞ்சியோ தெரில. கேட்டா அங்கே இடம் வாங்கி போட்டேன், இங்க இடம் வாங்கி போட்டேன்னு ஏதாவது காட்டுக்குள்ள கொண்டு காட்டுத. ஆ, என்ன செஞ்ச நீ?
ஏழை உடனே தாளிக்காத. எனக்கு இல்லைல்ல, நம்ம கீதா இருக்கால, அவன் மாப்பிள்ளைக்கு ஏதோ பெட்டி கடை வைக்கணுமா, 4 லட்சம் கேட்டா மாசம் மாசம் கட்டி அடைச்சிருவா.
ஓ அப்படியா? ஏம்மா, அண்ணன் வேற கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் கேட்டிருக்கான். அதுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்கணும். அது போக அவன் கல்யாணத்துக்கு நம்ம ஏதாட்டும் செய்யணும்ல. நான் 4 லட்சத்துக்கு எங்கேருந்து ரெடி பண்ண முடியும்? ஆ, திடீர் திடீர்னு பணம் பணம்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாளும் ஒன்றும் கேட்கல, இப்போ எல்லாம் வந்தால் மொத்தமெல்லாம் வருது. மது வேற மேல் படிப்பு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா கரஸில். அதுக்கு வேற ஃபீஸ் கட்டணும். செலவாலாமா வருது.
மது அவங்க அப்பா கிட்ட வாங்கி பீஸ் கிட்ட சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. காலேஜில் போய் வேலை பார்த்து சம்பளத்தை அப்படியே உங்க பையன் கையில கொடுக்க, மேற்கொண்டு படிக்கிறதுக்கு நான் எங்க அப்பாட்ட வாங்கணுமோ? ஆ, என்ன இது? இவர் தான் எனக்கு ஃபீஸ் கட்டணும்.
எவ்வளோ ஒட்டி வரும் பீஸ் ஒரு வருஷத்துக்கு?
அது ஒரு 1 லட்சம் வரும்.
சரி ஆரியா, ஏதாவது எப்படியாவது பெரட்டி கொடுப்பா. பாவம் கஷ்டப்பட்டவ. நான் வேற வாக்கு கொடுத்துட்டேன், இல்லைன்னா அப்புறம் தப்பா இரும்பத்துக்க. ஏற்கனவே இழிச்சவா தாரணி ஏமாத்தி விட்டா போல. நானும் கொடுக்கலன்னா அந்த பிள்ளை ரொம்ப மனசு உடைஞ்சு போயிரும். எப்படியாவது ஒரு 4 லட்சம் ரெடி பண்ணி கொடு. மாசம் 10,000 ரூபாய் அவளை கெட்ட சொல்லுவேன்.
யார் யாருக்கெல்லாமோ செய்ய உங்களுக்கு மனசு வரும். ஏன் ஃபீஸை நான் எங்க வீட்டில் வாங்கி கட்டணுமோ?
இங்க மது உன்ட்ட சண்டை போடுற மூட்ல நான் இல்லை. இல்ல தருவியா மாட்டியா?
ஏம்மா, ஒரு 2 மாசமாவது டைம் கொடுமா. அண்ணன் கல்யாணம் முடியட்டும். அது வரைக்கும் அந்த அக்காவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லு.
ஒருத்தரும் தர வேண்டாம். எங்க என் நகை ஒரு பெட்டியில இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு 4 லட்சத்துக்கு கொண்டு அடகு வைங்க, கொடுப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டி எடுப்போம்.
ஆ சரி வடிவு.
ஒரு பெட்டி ஃபுல்லா நகையை கொண்டு வந்து எனக்கு தாரேன் தாரேன்னு சொல்லி தானே பொண்ணு கேட்டீங்க. அந்த பெட்டியை தானே சொல்றீங்க? அது எனக்கு தர வேண்டியது.
ஏன் நகை நான் ஏன் உனக்கு தரணும்?
மது கொஞ்சம் சும்மா இருமா.
ஏங்க இவங்க பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. எனக்கு தாரேன்னு தானே சொன்னாங்க, இப்ப அதை போய் அடகு வச்சு கொடுக்க போறாங்க.
அவங்க நகை அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம், உனக்கு நான் வாங்கி தரேன், பேசாம இரு.
இல்லைங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சொந்த மருமக மேல ஒரு துளி அன்பு கூட இல்லை. ஆனா ஊர்ல யார் யாருக்கோ எல்லாம் பண்றாங்க.
இங்கே மது, அதெல்லாம் நீ கேட்க கூடாது, உன் சோழியை பாரு.
ஏம்மா நீ நகையெல்லாம் ஒன்றும் அடகு வைக்க வேண்டாம், 2 மாசம் டைம் கொடு, நான் கீதா காட்ட பேசுறேன், அதுக்கப்புறமா நான் தாரேன், சரியா?
2 மாசம் கழிச்சு அந்த துட்டை என்கிட்ட நான் நகையை திருப்பிக்கிட்டேன். உங்க ஆதார் கார்டெல்லாம் எடுத்து வைங்க, நாளைக்கு போகும் நகை வைக்க.
இவங்க பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இவங்க வேணும்னு என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க.
மது நில்லு, ஏன் கோவப்பட்டு போற?
ஏன் சீமையை வித்தவா போவா வச்சுட்டு போறாளாம போயேன்.
ஏம்மா நீ ஏம்மா அவ்வளோ வெறுப்பேத்துற மாதிரியே பண்ணிட்டு இருக்க?
வேற எனக்கு அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ எல்லாத்தையும் சூது பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நான் என்ன செய்ய முடியும்? நீ ரூபா கொடுத்தா கொடுப்பா, இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன்.
2 மாசம் ஆகுமா, நீ வேற எதுவும் பண்ணி கொடுக்கணும்னா கொடு, நான் 2 மாசம் கழிச்சு தாரேன். நான் அண்ணனுக்கு தாரேன்னு வாக்கு கொடுத்துட்டேன், என்கிட்ட வேற பைசா கிடையாது பத்துக்க.
சரி ரைட்டு.
வந்தா ஒரேடியா பண நெருக்கடியா வரும்.
பாத்தீங்களா, பொண்டாட்டி வந்தது நல்லா மாறிட்டான்.
இல்லட்டி அவன்கிட்ட காசு இல்லை. மகராசன் கேட்டிருக்கான் கல்யாண செலவுக்கு, இருந்தால் கொடுத்துருப்பான். எல்லா இடமா வாங்கி போட்டான் பத்தியா, அதான் காசு இல்லாமல் மொழிக்கான். நீ தேவையில்லாமல் மதுக்கிட்ட ஏன் சண்டை இழுத்துட்டு இருக்க? அந்த பிள்ளை சொல்கிறது நியாயம் தானே. ஒரு பெட்டி நிறைய அவளுக்கு நகை கொடுக்கன்னு சொல்லி தானே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம் அந்த கிறுக்கனுக்கு. இப்போ நீ ஒன்றுமே மூச்சு காட்டலைன்னா அவள் கேட்க தானே செய்வா.
எனக்கா கொடுக்க தோணும் போது கொடுப்பேன். இப்படி சொல்ல சொல்லாத எனக்கு கொடுக்கவே தோண மாட்டேங்குது.
நல்ல மாறி தான் இருக்க, மருமவட்ட மட்டும்தான் இப்படி திமிரு பண்ணுத.
இந்த கவிதாவுக்கு வேற வேலையே கிடையாது. எப்ப பார்த்தாலும் வா வான்னு கூப்பிட்டு விடுவா. மூதேவி வந்து தொலைதால பாரு. ராத்திரி என்னத்துக்கு கூப்பிட்டுதா என்னைய? எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? வீட்டுல போய் உறங்கணும், என் பெருசன்ட்ட வம்பிழுக்கணும், குடிமிட்ட வம்பிழுக்கணும், ஆண்டாள் பாண்டாள்கிட்ட வம்பிழுக்கணும். ஏய் சீக்கிரமாவா, எனக்கு நேரம் ஆகுது. என்ன இவ இழுவிட்டே வாரா? ஏய் கான்ஸ்டபிள் கவிதா, என்னட்டி எதுக்கு அழுத? என்னாச்சுட்டி? பெரிய போலீஸ் எதுவும் அடிச்சாவளா? வேற எதுவும் வேலை கொடுத்தாவளா? நீ தான் பெரிய வாயாடியாச்சே, பேசியே கொண்டு போடுவேட்டி.
காதல் இளவரசியே, நான் என்ன செய்ய போறேனே தெரில. எனக்கு கவலையா இருக்கு.
கிரு, காதல் இளவரசி இந்த பட்ட பேர் கிட்ட பேர் வச்சினா உன் தொப்பியை பிடிங்கிட்டு ஓடிடுவேன் பத்துக்க.
சாரி பானுமதி, தயவு செஞ்சு எனக்கு ஒரு வழி சொல்லு.
நேரா போய் வலது பக்கம் திரும்பணும் டி. அதுக்கப்புறம் அதுல இருந்து நேரா போகணும். அப்புறமா இடது பக்கம் திரும்பினீங்கன்னா அங்க ஒரு முட்டுச்சந்து வரும். அதுல முட்டாம அப்படியே ரிவர்ஸ் வந்து ரவுண்டானத்துல இருந்து போனீங்கன்னா பஸ் ஏறி போயிடலாம். இதான் வழி.
ஐயோ, உன் அருவை தாங்க முடியல. பானுமதி, அடுத்த மாசம் இன்ஸ்பெக்டருக்கு கல்யாணம். கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும். எனக்கு ஏதாவது வழி சொல்ல.
அவன் தான் உன்னையும் லவ்வே பண்ணலையே, அவனுக்கு பிடிச்சி போய் தொங்கிக்கிட்டு அலையுத. நம்ம விரும்புறதை விட நம்மள விரும்புறவள போய் கல்யாணம் பண்ணிக்க, வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
அப்ப ஏன் நீ உன் புருஷன் முன்னாடி பேய் மாதிரி அலையுத?
ஏன் பெருசா என்னை சுத்தி சுத்தி வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டாண்டி. மெண்டலா இருக்கும்போது இப்ப ஒழுங்கானதுதான் இப்படி ஆயிட்டான். உனக்கு அப்படி இல்லையே, மெண்டலா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் நீ அவனுக்கு பிடிக்க மாட்டேங்கட்டி.
ப்ளீஸ், உன்கிட்ட தான் நிறைய கைவசம் ஐடியா இருக்கும். அடிக்கடி ஜெயிலுக்கு வேற போயிட்டு வந்திருக்க, அதனால நிறைய உனக்கு தெரியும். ப்ளீஸ் சொல்ல.
என்னடி ஜெயிலுக்கு போறேன்னு குத்தி காட்டிக்கிட்டு இருக்கியா?
சாரி சாரி, இல்லை இல்லை, ஏதாவது எனக்கு வழி சொல்லு ப்ளீஸ். கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்.
இன்ஸ்பெக்டர் கடத்திருட்டி, குடவுன்னு பழைய இரும்பு குடவுன்ல அடைச்சி வை, கண்ணுக்கு ஆளெல்லாம் கெட்டி போடு. அதுக்கப்புறமா என்ன ஆகும் தெரியுமா? தாலி எடுத்து அவன் கையில வச்சு வாங்கினதுல நீயே கெட்டிக்க, முடிஞ்சுது.
அப்புறம் நான் அந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு நிரந்தரமாக ஜெயிலுக்கு போகணும், அதானே உன்னோட பிளானு?
ஏமா எனக்கு தெரிஞ்சது இந்த ஒரே ஐடியா தாம்மா. நான் இப்படித்தான் பண்ணுவேன். இதை விட்டு எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு பாத்துக்க. உன் பிரச்சனையை உட்காந்து நான் மூக்க விட முடியாது. நீனு லேஸ் பட்டவ கிடையாது. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீ என் தலையில கட்டி விட்டு ஓட மாட்டேன்னு என்ன நிச்சயம் மட்டி?
சி, நீலாம் ஒரு ஃப்ரெண்டுன்னு உன்ட்ட வந்து கேட்டேன் பாரு. நீ போ, நீ ஒன்றும் தேவையில்லை.
நானே என் பெருசன் கூட சேர முடியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவ வேற வந்து கண்ணை கசக்கிட்டு நிக்கா. போ, அவன் லவ் பண்ணானா நீ எதுக்கு இப்படி அழணும்? அவனுக்கு தான் உடனே பிடிக்கல இல்லாட்டி அவனை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கா. ஊர் உலகத்துல வேற ஆளே இல்லைன்ட்டு. விருப்பம் இல்லாம எப்படி கல்யாணம் கட்டி வைக்க முடியும்? நானும் இங்க பாரு, பின்னாடி விரட்டி விரட்டி வந்தவனே இப்ப பின்னாடி விட்டுட்டு ஓடிட்டான்.
இவ ஏதாவது ஐடியா கொடுப்பா, இவளை மாட்டி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா இவ பெரிய கேடியா இருப்பா போலயே.
நமக்கே ஊர்ல மட்டும் பிரச்சனை. இவளை பாரு, இவ கிட்ட மாட்டிக்கிட்டு எவன் இங்க செயல போய் சாவுவா?
அழுது சீன் போட்டாலும் இவ மயங்க மாட்டா போல. இந்த லூசை நம்ம கலட்டி விட்டுற வேண்டியதா. வேற ஏதாவது இழிச்சவாய் கிடைக்கான்னு பார்ப்போம். பேசாம ஐஸ்வர்யா கூடயே ஃப்ரெண்ட் ஆயிட்டா என்ன? ஃப்ரெண்ட் ஆகி ஒரு சீனை போட்டு கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும். எப்படியாவது ஐஸ்வர்யா கூட ஃப்ரெண்ட் ஆகுறேன்.
வாங்க பேங்க் மேடம், வேலை முடிஞ்சுதா?
ஆமாங்க, இன்னைக்கு சரியான வேலை. என்ன சப்பையா சார், மாப்பிள்ளை வேஷ்டி சட்டையை கலட்டுறதா ஐடியாவே இல்லையா?
<laughs> கல்யாணம் புதுசா ஆனா கொஞ்ச நாளைக்கு போடணும்னு என் சிநேகிதன் ஒருத்தன் சொன்னான். ஒரு 2 நாளைக்கு போட்டுக்கிறேனே, அப்புறம் பழைய அந்த பீத்த பனியனை தான் போட்டு உட்கார போறேன்.
பொண்ணு எங்க காணோம்?
அவ தெருவில் எங்கேயாட்டு அலைவா.
எங்க நீங்க என்ன பேசுறீங்க? பொண்ணு எங்கன்னு கேட்டா தெருவில் எங்கேயாவது அலைவா அப்படிங்கிறீங்க. இப்படிதான் பதில் சொல்வீங்களா ஒரு அப்பாவா இருந்துட்டு? அவளை கவனமா பாத்துக்கிடுங்க, பொம்பளை பிள்ளை சரியா? அவ பாட்டுக்கு கிறுக்கு மாதிரி எங்கேயாவது அலையறா வைக்க, எங்க போறா வரன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டுக்கு. நாடு ரொம்ப கெட்டு கிடக்கு, கொஞ்சம் கவனமா இருக்க வைங்க அவளை. 6 மணிக்கு மேல வெளியே விடாதீங்க, மணி இப்ப 7:30.
பேங்க் மேடம், அவளை பத்தி பயம் இல்லை, எங்கிட்ட மரத்துல இருக்கிறதுல தொங்கி தொங்கி வந்துருவா.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அவ பிள்ளையா இல்ல குரங்கா மரத்துல தொங்கி தொங்கி வந்துருவாங்க.
என்ன மேடம் பண்றது, சின்னதுலேயே அப்படியே வளர்ந்துட்டா. மரத்துலையும் களையிலையும் தொங்கி தொங்கி வந்துருவா வந்துருவா.
நீங்க அவளை சுத்தமா ஒழுங்காவே வளர்க்கல. அவளுக்கு ஒரு அறிவு இல்ல, ஒண்ணுமே இல்லை. படிச்சிருக்கா, ஒரு வேலைக்கு போகணும்னு தோண மாட்டேக்கு. சரி, வீட்டில் உள்ள வேலையும் பார்க்க மாட்டேக்கா, அது கூட வேண்டாம் விட்டுருங்க. ஒழுங்கா வீட்டில் இருக்க வேண்டாமா? ஜாலியா வாரா மரத்துல தொங்கிட்டு.
சின்ன பிள்ளை தானே பேங்க் மேடம், சரியாயிரும்.
22 வயசு ஆகுது சப்பையா சார், சின்ன பிள்ளையா? நாளைக்கு புருஷன் வீட்டில இருந்து இதே மாதிரி எங்கேயாவது மரத்துல போய் தொங்கிட்டு இருந்தானா நம்மள தானே கேள்வி கேட்பாங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுங்க, கேட்டுக்கிடுவா.
அப்புறம் சப்பையா சார், நீங்களும் சும்மா அப்படியே வீட்டிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். உடம்பும் வந்து பெருத்துக்கிட்டே போகும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாட்டும் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம பொண்ணுக்கும் நான் எங்கேயாட்டும் வேலை வாங்கி தரேன். மூணு பேருமே வேலைக்கு போனால் தான் ஃபேமிலியை பார்க்க முடியும்.
பேங்க் மேடம், நீங்க அதை எப்படி 1 லட்சம் கிட்ட சம்பளம் வாங்குவீங்கல்ல, அதை வச்சு நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாமே.
<laughs> சப்பையா சார், என்னுடைய சேலரியில் முக்காவாசி லோனுக்கு போயிடும். எங்கள் அக்கா ஹார்ட் பேஷண்ட்டு. அதே மாதிரி எங்கள் அத்தானுக்கு இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி நாங்கள் இது மாற்றணும், கிட்னி மாற்றணும். அதனால அம்புட்டும் போயிடும். அதனால நீங்கள் வேலைக்கு போய் தான் நம்ம குடும்பத்தை பார்க்கணும். அதை மனசில் வச்சுக்கிடுங்க.
சரி பேங்க் மேடம்.
முதல்ல பெயர் சொல்லி கூப்பிடுங்க, பேச்சின்னு கூப்பிடுங்க, சரியா?
ஆ சரி பேச்சு, நான் இதாட்டு வேலைக்கு முயற்சி செய்தேன்.
இன்னைக்கு அந்த பொண்ணு வரட்டும், நாலு அடி போட்டாதான் சரியா வரும்.
இவங்க ரொம்ப கண்டிப்பாலாம் இருக்காவோ. நானும் என் பொண்ணும் பெசாட்டிக்கு சந்தோஷமா இருந்தோமே. அவ பாட்டுக்கு மரக்கடையில தொங்கிட்டு இருப்பா, நான் பாட்டுக்கு வீட்டுல சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அம்மா வந்து இப்படி பண்ணுது.